ஒரு கூட்டம் செல்ற பூனையா கொண்டு வராதம்மா பூனை வந்து எழப்பாம் பூனை பாவிச்சா இழுப்பு நோய் வாராம் பூனை பூனையிட முடி மூக்கல போனா எலப்பு நோய் வாராம் மா கெட்டம் சரியான நோய் இன்னொரு செட் பழைய செட் கொஞ்சம் உட்காந்துக்கிற பூனை சரியான தருத்திரிய மகன் கராவுற பூனை பூனை கராவுக்குள்ள சில பேர் மலைப்பாயிரியா யார தின்னையோ தெரியாடா கராவுற எனவா இஸ்ராயில் அரசுகளா ஜொப்ப பூனை கொடுத்த மாதிரி அது பூனை கலவர வேற விஷயமே சின்ன பிள்ளை இருக்கிற செல்ல மாட்டு பூனை கலவர அது வேற அது உசுரோண்ட உருவாக்க பாக்குற இவன் நினைக்க உசுரோண்ட கொல்ல பாக்குறேன் பூன நோய் நல்ல விளங்குங்க ஒரு நோய ரசூலுல்லா ஹலாலாக்க மாட்டாங்க டாக்டர் மாதிரி இருந்தா கோச்சு கொள்வானம் எங்களுக்கு யார் இருந்தாலும் கொருவான் அதிசயப்படுத்த மத்தெல்லாம் ஒரு நோய ரசூலுல்லா பள்ளிக்குள்ள எடுக்க மாட்டாங்க ஒரு நோய சஹாபி பாக்கெட்ல போட்டு கொண்டிருக்கிறதுக்கு விட மாட்டாங்க ஒரு நோய தன்னுடைய விருப்பமான தோழருக்கு பட்டப்பேரா வைக்க மாட்டாங்க அபு உரை பூனையோட வாப்பா பள்ளிக்கு வரக்குள்ள இந்த பாக்கெட் இந்த கையுள்ளுக்கு பூனையை வச்சுட்டு வருவாங்க அது டொய்லெட் போறதுக்கு வெளியே வச்சா அது பழக்கி வச்சிருந்தாங்க அப்படி

எங்களது கிட்ட எடுக்காத மூதேவி புள்ளை கிட்ட பேத்து பேத்தே அணைச்சு கொண்டு படுக்கிற எலப்பெல்லையோ என்ற தலைவலி வந்தால் தெரியும் தனக்கு பக்கத்தில் எத்தனை வைத்தியர்கள் என்று தலைவலி வந்தால் தெரியும் தன்னை சுற்றி எத்தனை வைத்தியர்கள் என்று இதே போல எல்லாரும் சேர்ற பூனை நோய் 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 என்று இப்ப சாபாக்கள் கேட்டாங்க யாரும் சொல்ல பூனையோட விஷயம் என்னான்னு சொன்னாங்க ஐயா இன்னமாக தௌவாஃபின் அது அல்லா தால உங்களே சுத்தி வளர்ற சுத்தி வாரத்துக்கு தான் நல்லா படைச்சிருக்கிறான் இன்றைக்கு அமெரிக்கால ஒரு வைத்தியர் ஆய்வு செஞ்சுட்டு சொல்றாரு பூனை அணைச்சு கொண்டிருங்க பூனேட வாயிலேருந்து ஒரு ஒரு ஜாய் கணக்கிற சத்தம் வந்து கொண்டிருக்கும் அந்த சத்தம் எக்கோக்கு சமம் ஹார்ட்ல இருக்கிற வேல்ஸ்ல வரக்கூடிய பிளாக்க உடைக்கும் என்று சுபகான இதுதான் இஸ்லாம் அதனால நான் கிளியர் பண்ணிட்டே போறேன் பூனை வளர்க்கறது நோய் இல்லை ధారాళం అవ్వాలం